உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
20/8/25 அன்று மக்கள் தேசம் கட்சியின் நிறுவனர் திரு. சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் உடல் நலமின்றி மறைந்த செய்தி பெரும் துயரத்தை அளிக்கிறது என்றார். செய்தி அறிந்தவுடனே தலைவர் எழுச்சித்தமிழர் அவர்கள் துணை பொதுச் செயலாளர் வன்னிய அரசுவிடம் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்த அனுப்பி வைத்தார். கட்சியின் சார்பில் இன்று இரவு மலர் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினோம். சாத்தை பாக்கியராஜ் தென் மாவட்டங்களில் 1990களின் தொடக்கத்தில் சாதிய ஆதிக்கத்துக்கு எதிராக தீவிரமாக செயல்பட்டவர். நீலப்புலி என்றும் சாத்தையார் என்னும் இளைஞர்களால் அழைக்கப்பட்டவர். சாதிய கொடுமை எங்கு நடந்தாலும் உடனே அங்கு சென்று மக்களோடு மக்களாக நின்று போராடிய மரியாதைக்குரிய சாத்தையார் அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை என்பது பெரும் வலியை தருகிறது. அத்தகைய ஆளுமைக்கு விடுதலைச் சிறுத்தைகள் சார்பில் செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து 21/8/2025 அன்று திருநெல்வேலி மாவட்ட விடுதலைச் சிறுத்தை கட்சியின் சார்பில் சுமார் 200 மேற்பட்டவர்கள் சாத்தான்குளத்தில் அவரது பூத உடலுக்கு வீர வணக்கம் செலுத்து நிகழ்வு நடைபெற்றது. இதில் கட்சியின் சமூக ஊடக மாநில செயலாளர் சஜன் பராஜ், துணை பொதுச் செயலாளர் மு. கலைவேந்தன், கட்சியின் மேனாள் மண்டல செயலாளர் சோண்ட தமிழினியன், மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், நெல்லை மாவட்ட செயலாளர் M.C. Sekar, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாநில துணைச் செயலாளர் விமல் வங்காளியார், நெல்லை மண்டல துணைச் செயலாளர் கரிசல் சுரேஷ், தொண்டரணியின் மாநில துணைச் செயலாளர் திருமா சுதாகர், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் இரகுவரன் மற்றும் சேரை ஒன்றிய செயலாளர் வே. மாதவன், பத்தமடை நகர துணை செயலாளர் we. Samuel, Pathamadai நகர துணை செயலாளர் SPN Kansa மைமீன், சேரை செயற்குழு உறுப்பினர் சுந்தர், வேத் சரவணன், YMC Murugan மற்றும் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினார்கள்.
மக்களை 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 உசு பேற்றிய உசு பேற்றிய உசு பேற்றிய உசு பேற்றிய எழுச்சி பெற செய்த எழுச்சி வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். விடுதலை வீர வணக்கம், வீர வணக்கம். தென் மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் அடித்தட்டு மக்களை, அடித்தட்டு மக்களை, அடித்தட்டு மக்களை, அடித்தட்டு மக்களை அமைப்பாக்கிய மாவீரன், அமைப்பாக்கிய மாவீரன், சாதி ஒழிப்பு போரா.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். வீர புலி சாத்தையாருக்கு, வீர புலி சாத்தையாருக்கு, எங்கள் அண்ணன் சாத்தையாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர புலி சாத்தையாருக்கு,
வீர புலி சாத்தையாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்திலே,
சாதி ஒழிப்பு களத்திலே
களமாடிய போராளிகளுக்கு,
களமாடிய போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் அண்ணன் சாத்தையாருக்கு,
எங்கள் அண்ணன் சாத்தையாருக்கு,
மா வீரர் சாத்தையாருக்கு,
மா வீரன் சாத்தையாருக்கு,
வீர புலி சாத்தையாருக்கு,
வீர புலி சாத்தையாருக்கு.
வீர வணக்கம்.
அருண் கொஞ்சம் பேக்ல வாங்க.
ஆமாம், இருந்துட்டு போவோம். திரும்ப அடிக்கவா? திரும்ப அடிக்கவா? படத்திறப்பில் வச்சுக்கோங்க. என்ன?
சேர்முதிரை வரல.